நம்ம ஸ்டாலின் அவர்கள் அங்கே எப்படி இன்னைக்கு வந்து மோடி அவர்களுக்கு செயின் போடப்பட்டிருக்கோ அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு செயின் போடப்பட்டிருந்துன்னு வச்சுங்க. தமிழக செலவு பண்ணியிருக்கோம் அதை.
ம்.
ஏன் மயிருக்கு ஒன்னாரியா பிரதமர் மன்மோகன் சிங்கு? இவ்வளோ உயிர் போதே, தமிழன் உயிரே போச்சு.
ம்.
ஒரு மயிருக்கு ஓடிய காங்கிரஸ் அரசு தமிழன் உயிரை என்னன்னு பார்த்தது பேசுவோமா சார்? ஒன்றும் இல்லை சார். இப்போ ஏன் பிறந்த நாளுக்கு எல்லாரும் வாழ்த்து சொன்னாங்க, அந்த வாழ்த்து போடுறோம் சார். ஒருத்தன் கீழே போடுறான், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்டா அப்படின்னு விசிகாக்காரன் தான் போடுறான். அப்போது என்னோட எக்ஸ் தளத்துலேருந்து எது உங்கள் அம்மாவுதா அப்படின்னு கீழே போடுறாங்க. தாய்மொழி தமிழில் ஃபெயில் ஆகிற மாணவர் கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? இந்த லட்சத்தில் நான் இன்னொரு மொழியை வேறு எங்கள் பசங்களுக்கு கொண்டு வா, அவன் நல்லா படிப்பான்னு நான் சொல்லுவேனா? சொன்னா நான் அந்த மாதிரி முட்டாள் வேறு எவனும் இருக்க மாட்டேன். ஆஸ் பர் the condition இதை அபார்ட் பண்ணுகிற மாநிலங்களுக்கு நிதி தராங்க. நீங்கள் வந்து நாங்கள் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டீங்க.
ம்.
இப்போ நீங்கள் முரண்டு பிடிக்கிறீங்க. தமிழ்நாட்டில் தமிழ் பேச தெரியாத ஒரு இளைய சமூகம் வளர்ந்துருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா?
ம்.
என்ன நீங்கள் புரியுறீங்க? இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை சரியாக நடத்தப்படுதா? அதுக்கு பதில் சொல்லுங்களேன் பார்ப்போம். என்னுடைய பேரன் வந்து இந்தியில் பேசுகிற போது நான் கண் கலங்கி நின்னேன்னு கருணாநிதி சொல்லலையா?
ஆ வணக்கண்ணே. தமிழக பாஜகலேருந்து சில விஷயங்கள் அறிவிப்புகள் கொடுத்துட்டு இருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கை அப்படின்றத தமிழக அரசு ஏற்றுக்கொண்டால்தான் அந்த நிதிகளை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி நிறுத்தி வச்சிருக்கதா செய்திகள் வந்திருக்குது. ஒரு கல்வி தமிழர்களுடைய அந்த அரசியல் நோக்கத்துக்காக தமிழ்நாட்டுடைய மாணவர்களை பாஜக கேள்விக்குள்ளாக்குதா?
இல்லை, தேசிய கல்விக் கொள்கையில் எடப்பாடியார் ஆட்சி இருக்கும்போது அதை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு வலிமையாக அதற்கான கண்டனங்களை தெரிவித்தாங்க. அதுக்கப்புறம் தேசிய கல்விக் கொள்கையில் நாங்கள் வந்து ஒரு குழு போட்டிருக்கோம். அந்த குழு இதை ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் நாங்கள் உங்களுக்கு இதுக்குள்ளே நாங்கள் வந்து அக்ரிமெண்ட்டில் என்டர் ஆயிடுறோம்னு இவங்க சொன்னவங்க தான் இவங்க. அந்த உத்தரவாதத்தை அவங்க அங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் அந்த குழுவில் இருந்த ஜவஹர் நேசன் எப்படி வெளியே பதறி வெளியே வந்தாருன்னுலாம் நமக்கு தெரியும்.
இல்ல, தமிழ்நாட்டு கல்விக் கொள்கை, தமிழ்நாட்டுக்கு தனித்த கல்விக் கொள்கைன்னு தானே அதை அமைச்சாங்க தேர்தல் வாக்குறுதியிலேயே சொல்லி.
இல்லை, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம்.
ம்.
நீங்கள் ரெண்டு மாதம் கரண்ட் பில்லை ஒரு மாதம் ஆக்குறேன்னா, பழைய பென்ஷன் திட்டத்தை நான் வந்து அறிமுகப்படுத்துகிறேன், அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஐநூற்றி முப்பத்தி நாலு வாக்குறுதிகளா, நியரிங் ஃபைவ் ஃபிஃப்டி. அதில் வந்து ஏகப்பட்டது இப்படி தான் சார். என்ன நமக்கான செட்டப் இருக்கோ அதுக்குள்ளே தான் நாம் வந்து கோரிக்கைகளை வைக்கணும். புரியுதா?
ம்.
எப்படி இந்த நீட்டு ஏமாத்துறதல், நீட்டை வந்து நாங்கள் வாபஸ் வாங்கினோம், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும்னாங்களே, அது அதில் என்ன ரகசியம் இருக்கா? என்ன ரகசியம்? இந்த மாதிரி அனிதா பெயரை இந்த கட்டிடத்திற்கு வைத்திருக்கிறோம், இந்த பிளாக்குக்கு வைத்திருக்கிறோம், அதான் ரகசியமா? இல்லை நீதிமன்றம் மூலமாக நாங்கள் தொடர்ந்து போராடும், இதுதான் ரகசியமா? இதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்சதாச்சு.
ம்.
வேற என்ன? அப்போ இது ஏமாத்துற விட தானே. அந்த மாதிரி தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று இப்போ கல்வி வந்து நம்ம மாநில அரசு பட்டியலில் இல்லை, அது மத்திய அரசு பட்டியலுக்கு போயிடுச்சு. அதற்கு காரணமும் நீங்கள் தான், கூடுதலான ஒரு கா காரணம் அது போயிடுச்சு. அப்படி இருக்கிற போது அதோட சாதக பாதகங்கள் உங்களுக்கு தெரியும்ல, தெரிஞ்சு நீங்கள் அதை ஒத்துன்னு வந்தவங்க தானே சார். இவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ ஏன் வந்து இந்த வாத்தியார்களுக்கு சம்பளம் தரல, ஒரு ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது கோடி என்னமோ தான் வருது அது.
இல்லை, இது நீங்க சொல்றதெல்லாம் கூடுதல் காரணம் என்ன, தமிழ்நாட்டுக்கென்று வர வேண்டிய கல்வி நிதி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா நீங்க மும்ம நீங்க வந்து தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள அப்படிங்கிறத வைக்கிறது எப்படி சட்டப்படி சரியா இருக்கும்?
ஆ ம் சார், நாம் ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு தவணையை வாங்கிட்டோம்.
இல்ல, ஆரம்பத்திலேருந்தே இவங்க தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் தானே தமிழக அரசு சார்பா சொல்றாங்க.
இப்போ இப்போ காலை காலை உணவு திட்டம், இல்லந்தோறும் கல்வி, அதெல்லாம் என்னது இது? நான் முதல்வன், அதெல்லாம் என்ன திட்டம்? என்ன திட்டம்?
ம்.
என்ன சார் திட்டம் அது? சொல்லுங்கள், என்ன திட்டம் அது?
ம். அதுக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கு என்ன தொடர்பு?
ஏங்க புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிறது தாங்க அது.
இல்ல, இவங்க செயல்படுத்துற சில திட்டங்கள் அதுல இருக்குங்கிறதே அதோட தான் செயல்படுத்துறாங்கன்னு சொல்லிட முடியுமா?
புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிற நல்ல பல பல விஷயங்களை, திட்டங்களை நாங்கள் ஏற்கனவே அறிமுகப்படுத்தி விட்டோம் அப்படின்னு தமிழக அரசும் கல்வித்துறை அமைச்சரும் சொன்னாங்களா இல்லையா?
ம்.
சொன்னாங்களா இல்லையா?
அப்ப இவங்க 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 பண்ணக்கூடிய அதுல இருக்குங்கிறது அதை தான் இவங்க செஞ்சிருக்காங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
சொன்ன சார், அதுக்கு முன்னாடி செய்யலையே. இதே திட்டங்களை தான் நீங்கள் கடந்த ஆட்சியில் எதிர்த்தீர்கள், அதையாவது ஒத்துறீங்களா? இந்த விஷயங்களை நீங்கள் கடந்த ஆட்சியில் எதிர்த்தீங்களா இல்லையா? இப்போ என்ன சொல்றீங்க, அதில் உள்ள நல்லவைகளை நாங்கள் இப்போ இதுதான் எங்களுக்கு அது நல்லதுன்னு தெரியுது, அதால் நாங்கள் வந்து இப்போது இதை நடைமுறைப்படுத்தியிருக்கோம், மற்றதுகளை நடைமுறைப்படுத்துக்கு ஒரு குழு வச்சுருக்கோம், அந்த குழு யோசிக்கும், சொல்லும், போகும், வரும்.
ம்.
நீங்கள் அப்புறம் என்ன சிக்கல் இதில் சார்? இந்தியா முழுக்க ஏற்றுக்கொள்ளப்படுறது. ஆனால் நம்முடைய கல்விக் கொள்கைங்கிறது வேற, நாம் இங்கே உருட்டை உருட்டுங்கிறது வேற. அது ஏழைக்கு ஒரு உருட்டு, பணக்காரனுக்கு ஒரு உருட்டு. நாம் யாரும் வந்து இன்னொரு மொழியை கொண்டு வான்லாம் சொல்ல வரல. இப்போ நமக்கு தெரியும்ல, இப்போ நாமெல்லாம் அரசாங்க பள்ளியில் படித்தவங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு இங்கிலீஷ் புக் எடுத்துன்னு வந்து வந்து இப்போ நம்ம அம்மா கிட்ட, எங்கள் அப்பா கிட்ட கொடுத்தா படிப்பார், எங்கள் அம்மா கிட்ட கொடுத்தேன், ஏம்மா இதுன்னா என்ன தெரியும் அதுக்கு?
ம்.
இயல்பாக இப்படி தான் எல்லா கிராமங்களும் இப்படி தான். இன்றைக்கி வந்து கிராமங்கள் தோறும் ஒரு அஞ்சாறு இந்த எல்லோ வண்டி வருதுன்னா, மஞ்சள் கலர் வண்டி வருதுன்னா என்ன காரணம்? ஐயோ ரெண்டு பிள்ளை இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கினா வந்து எங்கன்னா போய் போயிடுச்சுக்கோ அப்படின்னு கிராம மக்கள் கூட இன்றைக்கி வந்து அரசாங்க பள்ளியை தவிர்த்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஏன் அரசாங்க பள்ளியை தவிர்க்கிறார்கள்? ஏன் ப்ரைவேட்டை நோக்கி போகிறான்?
ம்.
அந்த போய்ஸில் நீ அரசாங்க பள்ளி நடத்துகிற வேண்டுமென்று இந்த பசங்கள்லாம் போய் ப்ரைவேட் ஸ்கூலில் சேரணுன்னே அரசாங்க பள்ளியை இவங்க கண்டுக்கிறதே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு இந்த மடமையில் ரெண்டே வாத்தியார் சார், நானும் ஒரு ஐம்பது இடங்களில் பேசியிருப்பேன். முந்நூறு மாணவர்களை வச்சு ரெண்டு வாத்தியார் வந்து மல்லு கொடுக்குறாங்க, மல்லு கொடுக்குறாங்க, மல்லு கொடுக்குறாங்கன்னு பேசியிருப்பேன். ஏ பல பெட்டிஷன்களை போட்டிருக்காங்க. ஏன் இது ஒன்று கூட உங்க காதுக்கு போகாதா?
இல்லைண்ணே, இப்போ சமைச்சு அந்த திட்டத்துக்கான இந்த பணம் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து வரக்கூடிய ஒன்று.
இப்ப இதுக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கும் என்ன தொடர்பு இருக்குங்க? ரெண்டாயிரத்தி இருபதுல தான் தேசிய கல்விக் கொள்கை வருது, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இதுக்கான நிதிகள் வருது. அதை தடுத்து நிறுத்தி வைக்கிறது எப்படி சரியா இருக்கும்?
சார், நம்ம தேசிய கல்விக் கொள்கை முழுவதுமாக தமிழ்நாட்டுக்கு ஏற்ற கல்விக் கொள்கைலாம் நம்ம சொல்ல வரலை. ஆஸ் பர் the condition இதை அபார்ட் பண்ணுகிற மாநிலங்களுக்கு நிதி தராங்க. நீங்கள் வந்து நாங்கள் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டீங்க.
ம்.
இப்போ நீங்கள் முரண்டு பிடிக்கிறீங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க? நான் வாத்தியாருக்கு ஒரு அறநூறு கோடியா ஐநூற்றி சில்லற கோடி தான் சம்பளம் பாக்கி. அதுக்கு என்ன சொல்கிறீங்க? நாற்பதாயிரம் கோடி, நாற்பத்தி ஒம்பது ரூபா நாற்பதாயிரம் கோடியாக வந்து நம்ம ஸ்டேட் ஒதுக்குறாங்களே காசு. ஏன் அதுலேருந்து சம்பளம் கொடுக்க முடியாதா? அப்போ நீங்கள் சம்பளம் கொடுக்காததுக்கு ஒரு காரணத்தை தேடுறீங்க. அப்படிங்கிற போது அதுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் போட்டு போய் பேசி கீசி வாங்கின்னு வாங்க.
இல்ல, இப்போ பாஜக இந்த விஷயத்துல தமிழ்நாட்டுல அரசியல் செய்யுதான்னு ஒண்ணு இருக்குல்ல, மாணவர்களுடைய நலன், மாணவர்களுடைய எதிர்காலம், இதை இதை அந்த இடத்துல இருந்து பார்க்காம திமுக பாஜகங்கிற ஒரு அரசியலை கொண்டு வரதுக்காக இந்த இடத்துல பாஜக முயற்சிக்குதா?
இல்லை, இப்போ இப்போ நீங்கள் பாஜக வந்து இந்த நிதியை தர மறுக்குது அப்படின்னா பாஜக தானே கெட்ட பேர் வரும்.
ம்.
எல்லாருமே ஓட்டு வாங்குற கட்சிகள் தானே.
ம்.
அப்படி இருக்கும்போது நேரடியாக மக்களை பாதிக்கிற விஷயங்களை பாஜக செஞ்சால் அவங்களுக்கு எப்படி ஓட்டு வரும்ன்றீங்க நீங்கள்?
தமிழ்நாட்டுல அப்படி அவங்களுக்கு அரசியல் களம் இல்லைங்கிறதுனால வஞ்சிக்கிறாங்களா அப்படிங்கறது அவங்க தரப்பு பார்வையா இருக்கு.
அப்போ திருப்பி அப்போ வஞ்சிக்கிறாங்கன்னா அடுத்து தேர்தலில் நிற்க மாட்டாங்களா? தாமரை மலராதுன்றாங்களா? அது மாதிரி மலர வேணாம்பா, நம்ம சும்மா சொல்லுவோம் தாமரை மலரும் அப்படின்னு சொல்லுவோம். சும்மா யாரும் வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க, சும்மா தேர்தல் வந்தால் நாமளும் வந்து தேர்தலை நிற்போம் அப்படின்றதுக்காக தான் பிஜேபி தேர்தல் நிற்குதுன்னு சொல்ல வரீங்களா?
ம்.
சொல்லுங்கள். இதை அரசியலாக பயன்படுத்துவது யார்? முதல்ல இதை அரசியலாக பயன்படுத்துவது திமுக தான்.
இல்ல, நிதி தராம மறுக்கிறது பாஜக தானே.
இல்லை, அதுக்கு உண்டான நீங்கள் சிஸ்டத்தை போய் பாருங்க. நீங்கள் தான் சொன்னீங்கல்ல, நாங்கள் வந்து குழு போட்டு அமைச்சிட்டு இதுக்கு ஆதரவு தரணும்னு வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, இப்போ என்ன பிரச்சனை அதில்?
இல்ல, எப்ப ஆதரவு தந்தாங்க அவங்க? அவங்க இதுக்கு தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக தமிழ்நாட்டுக்கு தனித்த கல்விக் கொள்கை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க குழு அமைச்சாங்க.
சார் ஏ அது நாம் சார், அது நமக்கு சார், அது நமக்கு தேசிய கல்விக் கொள்கையில் நாங்கள் குழு அமைத்து அதற்கான அக்ரிமெண்ட்டில் போவோம் வந்துருவோம்னு சொன்னாங்களா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்கள். அப்போ அது எதை வச்சு சொன்னீங்க
எங்க சொன்னாங்க அந்த மாதிரி ஒண்ணு?
சார்? அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க சார். அந்த தகவல்லாம் இருக்குது. அந்த யாரோ ஒரு ஐஏஎஸ் தலைமையில் கூட ஒரு குழு போட்டுருக்கலாம் சொன்னாங்க சார், இருக்குது அது.
ம். ம்.
அதால் இதை வந்து திமுக தான் சார் அரசியலாக பயன்படுத்த தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அவங்க தேசிய கல்விக் கொள்கையில் மும்மொழி ரெண்டு மொழி அது அது விட்டுருங்க.
இல்ல, நான் இன்னொன்னு என்ன கேட்கிறேன்னா, தேசிய கல்விக் கொள்கையில மும்மொழி கொள்கை இருக்குது.
ம்
மும்மொழி கொள்கையை த திமுக மட்டும் எதிர்க்கல, அதிமுகவும் அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க, நாம் தமிழரும் அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க.
ம்
பாஜக தவிர பாக்கி மற்ற கட்சிகள் எல்லோருமே தமிழ்நாட்டு இருமொழி கொள்கையை நிற்கக்கூடியதா நம்ம திமுக மட்டும் சுருக்கி பார்க்கறது சரியா இருக்குமா?
தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை சரியாக நடத்தப்படுதா? அதுக்கு பதில் சொல்லுங்களேன் பார்ப்போம். மும்மொழியை நம்ம எதிர்க்கிறோம், ஆதரிக்கிறோம், அது ரெண்டாவது சார். ஏற்கனவே இருக்கிற ரெண்டு மொழி
இல்ல, இப்ப இருக்கிற எதிர்ப்பு திமுக மட்டும் கொடுக்கல, தமிழ்நாட்டுடைய பல எல்லா கட்சிகளும் இந்த குரல்ல தானே இருக்கிறாங்க.
சார். இங்கே ஒரு இமேஜ் இருக்குது சார், இங்கே ஒரு இமேஜ் இருக்குது. அந்த இமேஜ் எப்படின்னா, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் தான் பிடுங்கணும், இந்திய எதிர்ப்பை நாங்கள் தான் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு ஒரு இமேஜ் இங்கே இருக்குது சார். யாருக்கு இருக்குது?
ம்.
திமுகவுக்கு இருக்குது சார். ஆனால் திமுகவை திமுக இந்த போராட்டத்தை தொடங்கவும் இல்லை, திமுக இந்த போராட்டத்தை முடிக்கவும் இல்லை. அதை ஒத்துக்கணுமா இல்லையா?
ம்.
நீதிமன்றத்திலே திமுக கழகத்திற்கும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கும் ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தவில்லைன்னு சொன்னவங்க தான் இவங்க.
ம்.
ஆனால் இவங்க வெளியில் என்ன சொல்கிறாங்க? நாங்கள் தான் அந்த போராட்டத்தை வந்து ஆரம்பித்தோம், நாங்கள் தான் ஸ்டாப் பண்ணோம்னு சொல்கிறாங்கல்ல.
ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், சரி அதே அண்ணாதுரை சொன்ன அந்த இருமொழி கொள்கையில் நீங்கள் சரியாக இருக்கீங்களா? தமிழ்நாட்டில் தமிழ் பேச தெரியாத ஒரு இளைய சமூகம் வளர்ந்துருக்கா இல்லையா?
ம்.
இருக்கா இல்லையா?
ம்.
என்ன நீங்கள் புரியுங்க இருமொழி கொள்கை?
இல்ல, அதுக்கு மும்மொழி கொள்கை எப்படி தீர்வாக இருக்க முடியும்?
இல்லை, நான் மும்மொழி கொள்கை இதுக்கு தீர்வுன்னு சொல்ல வரல.
ம்.
நீங்க இருமொழி கொள்கையிலே நாடகம் ஆடுறீங்கன்ற.
அதை சரியா பண்ணுங்கன்னு சொல்லலாம்.
ம்
அதற்கு பாஜக கொண்டு வர மும்மொழி கொள்கை எப்படி இதுக்கு மாற்றாக இருக்க முடியும்னு கேக்குறேன்.
இப்போ நீங்க நடத்துகிற பள்ளிகளில் எத்தனை மொழி இருக்கு?
சார், ஒரு தனிப்பட்ட இப்ப அவங்க பண்றாங்கன்னா அதுக்கு எதிராக நம்ம அரசியல், அதுக்கு எதிரான ஒரு விஷயங்களை பேசலாம்.
இல்லை, நீங்க தானே சார்.
ஆனால் அதை அதை வச்சுக்கிட்டு இதை நியாயப்படுத்த முடியுமா?
சார் இல்லை, நான் இதை நியாயப்படுத்தவே இல்லை.
ம்.
நீங்கள் திரும்ப திரும்ப நான் நியாயப்படுத்துகிற மாதிரி சொல்லாதீங்க. நான் நியாயப்படுத்தலை.
ம்.
இருமொழி கொள்கையே நீங்கள் சரியாக பண்ணலைன்னு நான் சொல்கிறேன், புரியுதா? ஆனால் நீங்கள் நீங்கள் பிஸ்னஸுக்காக பணத்திற்காக தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை நீங்கள் தான் வந்து பண்ணுறீங்கன்னு சொல்கிறேன். அரசு பள்ளிகளை வீக்காக வீக்காக இந்த மாணவர்கள் மும்மொழி கொள்கை நோ மும்மொழி மும்மொழி கல்வியை நோக்கி போகிறாங்க. அதை தள்ளுகிற பெருமை உங்களை தான் சாருன்ற. நீங்கள் அரசியல் ரீதியாக ரெண்டு வேணுமா மூணு வேணுமா நீங்கள் பேசி முடிவு பண்ணிங்கப்பா. ப்ராக்டிக்கலாக நான் என்னவா இருக்கிறேன்? தாய்மொழி தமிழில் ஃபெயில் ஆகிற மாணவர் கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கேன். வெக்கமா இல்லை உங்களுக்கு? இந்த லட்சத்தில் நான் இன்னொரு மொழியை வேறு எங்கள் பசங்களுக்கு கொண்டு வா, அவன் நல்லா படிப்பான்னு நான் சொல்லுவேனா? சொன்னால் நான் அந்த மாதிரி முட்டாள் வேறு எவனும் இருக்க மாட்டான் சார். மொழிங்கிறது ஒரு மொழியை கற்றுக்கினா கூடுதலாக இன்னொரு மனிதனுக்கு சமம் அவன், அதில் வந்து மாற்றமே இல்லை. அது அவரவர்கள் கற்றுக்கலாம்.
ம். ம்.
ஏன் க இப்போ இருமொழி கொள்கை உள்ளவர்கள் தமிழ் என் தாய்மொழியினர், என்னுடைய பேரன் வந்து இந்தியில் பேசுகிற போது நான் கண் கலங்கி நின்னேன் கருணாநிதி சொல்லியா? எப்படி உன் பேரன் வந்து ஹிந்தி கற்றுக்கலாம் சொல்லுங்க? என்ன ஊரை ஏமாத்துறீங்களா?
ம்.
அதால் இது வந்து நீங்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கையில் இதை நீங்கள் ஒரு பேசி முடிவு பண்ணுங்க. ஆனால் இதை நீங்கள் வெறும் அரசியலாக தான் பயன்படுத்துறீங்கன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் அண்மையில் பார்த்தீங்கன்னா நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் மாவட்டத்தில் இருக்கிற பள்ளிக்கூடங்களில் பசங்க எங்கே உட்காந்து படிக்கிறாங்க பார்த்தீங்களா? எங்கே உட்காந்து படிக்கிறாங்க?
ம்.
மரத்தடியில் உட்காந்து படிக்கிறாங்களா இல்லையா?
ம்.
இந்த லட்சத்தில் நீங்கள் வந்து நாங்கள் வந்து கல்வியின் தரத்தை அப்படி உயர்த்திட்டோம் இப்படி உயர்த்திட்டோம்னு சொன்னால் அப்புறம் நான் என்ன பயிர் சொல்கிறதுக்கு?
ம்.
அதால் முதல்ல நீங்கள் எங்களுக்கான கல்வியை இல்லை இந்த சமூகத்துக்கான தமிழ் சமூகத்துக்கான அடிப்படை கல்வியை முதல்ல ஒழுங்காக கொடுங்க. நீங்கள் அந்த அடிப்படை கல்வியை ஒழுங்காக கொடுத்தா ஏன் நல்லா தானே போகுது.
ஏன் நீங்கள் வந்து இதில் குழப்பம் பண்ணுறீங்க? நம்ம வேற யாராவது கேட்கலாம்.
இப்போ இந்திய அளவில் ஒப்பிட்டா நீங்க சொல்ற குறைபாடுகள் இருந்தாலும் இந்தியாவோட இந்தியாவிற்கு மற்ற மாநில ஒப்பிடுகையில தமிழ்நாடு கல்வியில மேம்பட்டு தானே இருக்குது.
ம் இந்தியாவெல்லாம் ஒப்பிடாதீங்க. இப்போ மும்பையில் வந்து இரவு முழுக்க டான்ஸ் ஆடுறான், ஒப்பிடுவீங்களா அதை? ஏ என்னையா நம்ம ஊரில் பத்து மணிக்கு மூட சொல்கிறீங்க? சொல்லுங்க சார். நம்ம வாழ்ந்த விதம் வேற, நம்ம கலாச்சாரம் வேற. நீங்கள் நல்ல விஷயங்களை வந்து இப்போ சொன்னாங்கல்ல, போதை, நம்ம முதல்வர் சொன்னார், போதை பொருட்களை பிடிப்பதில் நாம் வந்து முதலிடமாக இருக்கோம் சார். இதுலையா முதலிடம்? வழக்கு போடுவதில் நாம் முதலிடம், இதுலையா முதலிடம்? ஒரு பத்து சதவீதம் வழக்கு பிடிக்கப்படுகுதுன்னா மிச்சம் தொண்ணூறு சதவீதம் உபயோகப்படுத்தப்பட்டிருக்குன்னு தானே அர்த்தம். எதில் நீங்கள் போட்டி போடுவீங்க? அதால் நம்ம ஊர், நீங்கள் தான் சொன்னீங்க மாநில சுயாட்சின்னு சொல்கிறீங்க, நம்ம விஷயத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் கம்பேரிட்டிவ்லி யூபியில் வந்து வந்து பீகாரில் வந்து இப்போ எக்ஸாமில் வந்து ஃபெயிலாக இது பிட்டு அடிக்க விட்றோம், நம்ம ஸ்ட்ரிக்டாக நடத்துகிறோம். இது எதுக்கு? அவனை இங்கே வர விடாமல் தடுக்கிறதுக்கான வேலையை செய். அப்படி மக்கா பாஸ் பண்ணிவிட்டு அவன் நம்ம ஊரில் வந்து இருக்கிற வேலையை பிடிக்கும் போயிடுறான், அதை பேசு. அதை தடுப்பதற்கு நாங்கள் மத்திய அரசோடு போராடுகிறோம். தமிழகத்தின் வளங்கள் இங்கே தமிழகத்தில் இருக்கிற மக்களுக்காக படைக்கப்பட்டவை, அதை நோக்கி போங்க. அதை விட்டு அவன் சரியில்லை இவன் சரியில்லை அப்புறம் அவங்ககிட்ட எடுத்து போய் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம போய் நிற்கிறதா? அதனால் இது வந்து இதில் முழுக்க முழுக்க இது வந்து நாடகம் தான் சார்.
ம். இப்போ இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லும்போது ஆஹ் இந்த மாதிரி கல் நிதி தராதவங்களை வரி கட்ட முடியா வரி கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு மாநில அரசு அதற்கான அதிகாரங்கள் இதெல்லாம் உணர்ந்து தான் சீமான் அவர்கள் பேசுறாரா?
இல்லை, அதாவதுங்க இந்த பாய்காட்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் தெலுங்கானா அவளை கடந்த முறை முதலமைச்சராக இருந்தவர் மோடி அவர்கள் வந்து ஒரு மத்திய அரசு ரயில்வே திட்டத்தை தொடங்கி வைக்க வர்றார். போனார் அவர்? போனாரா இல்லையா? போனாரா இல்லையா சார்? போல இல்லை. முதல்வர் தானே, இந்திய அரசின் கீழ் இருக்கிற ஒரு மாநிலத்தின் முதல்வர். நீங்களும் மோடி எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்புன்றீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். கருப்பாக கொடையை காமிச்சா கூட மனுஷன் எதனா நினச்சிக்க போகிறாரு அப்படின்னு வெள்ளை கொடி ஏந்தின்னு போகிறீங்க. ம் அதால் நீ உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை சார். நீங்கள் அதை அதை நினைக்கல. நீங்கள் நீங்கள் நினச்சிருந்தா தமிழகத்தின் உரிமையை இப்போ நீங்கள் எதுவுமே எல்லாத்தையும் எதுவுமே அங்கே வச்சுட்டு அங்கே நான் கேட்குறேன்பீங்களா? ஒரு மிரட்டல், அதாவது ஒரு கோரிக்கை வைக்கலாம். சரி, தமிழ்நாட்டின் வளங்கள் பாதிக்கப்படுது, நாங்கள் வந்து மத்திய அரசோடு ஒத்துழைக்க மாட்டோம்னு சொல்ல சொல்லுங்கள். சீமான் போன்ற ஆட்கள் இருந்தால் சொல்லுவாங்களா? ப்ராக்டிக்கலாக அது நடக்குமா சாத்தியமாங்கிறது வேற. அட்லீஸ்ட் ஒரு உரிமையை இப்போ வந்து கவர்னர் இல்லாமல் கேரளாவில் சட்டமன்றம் கூடுதில்ல, கூடுதா இல்லையா சார்?
ம்.
நீங்கள் கவர்னர் எதிராக தானே சொல்கிறீங்க. கவர்னர் இல்லாமல் கூட்டுங்களேன் பார்ப்போம். என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை? ஏன்னா அவருடைய கை கேரளாவில் அவருடைய கை ஒரு நைன்டி பர்சன்ட் சுத்தமாகுது. உங்களில் நைன்டி சதவீதம் தொண்ணூறு சதவீதம் கரை படிஞ்சிருக்கு.
ம்.
அதால் நீங்கள் இந்த வெகுமக்கள் கிட்ட ஒரு எதிர்ப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் மத்திய அரசு கூட இணக்கமாக தான் இருக்கிறீங்க. உங்களுக்கும் மத்திய அரசுக்கும் பிணக்கமே இல்லை. நீங்கள் அதை விரும்புகிறீர்கள். மத்திய அரசோடு நாம் வந்து ஒத்து போகிறோன்ற மாதிரி காட்டணும்னு திமுக விரும்புது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லலாம். இப்போ இந்த என்எல்சிலேருந்து இங்கே மின்சாரம் போகுதுன்றது வந்து இப்போ எழும்புற கோரிக்கை இல்லை.
ம்.
நீங்கள் அது தமிழரசனோடு சம்பந்தப்பட வேண்டிய விஷயம். அது தமிழ்நாட்டில் தமிழருக்கு தான் வேலை தரணும். என்எல்சியின் மின்சாரம் முழுக்க இங்கு பயன்பட்டு பயன்பட்டு அதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிறதா வேறு இடத்துக்கு கொடுக்கணும்லாம் அந்த காலத்துலேருந்து போராட்டம். ஒரே ஒரு தடவையாவது திமுக அதை பேசியிருக்குமா?
ம்.
இப்போ என்எல்சி விரிவாக்கம் பண்ணாங்க. யாரை வச்சு நிலம் எடுத்தீங்க? கிட்டத்தட்ட காட்டுமன்னார்குடி அந்த வீராணம் பகுதிகளில் ஒரு நானூற்றி இருபத்தஞ்சி இடங்களில் வந்து ஆழ்துளை போட்டு நிலக்கரி இருக்குதான்னு செக் பண்ணீங்க. யார் செக் பண்ணது? யார் அதுக்கு உடனே இருந்தது?
ம். ம்.
பொய் சொல்லி மக்களை ஏமாத்துனது யார்? நீர் வளம் இருக்கான்னு செக் பண்ண போகிறோம், வந்து நீங்கள் பைப்பு வாங்கி கொடுத்தீங்கன்னா நாங்கள் பைப்பை போட்டு கொடுத்துட்றோம், இந்தா மூவாயிரம் காசு, பைப்பு மட்டும் நீ வாங்கி கொடு, அதுக்கப்புறம் நீ வந்து ஒரு மோட்டரை வச்சுக்கலாம், நீலாம் நீ போர் போட்டின்னா ஒரு ஒரு லட்சம் ஆகும், அரசாங்கமே உனக்கு ஃப்ரீயாக போட்டு கொடுக்குது சொன்னது யார்?
ம்.
சொல்லும்போது கூட இருந்தது யார்?
ம். ம்.
என்ன கதை விட்றீங்க? எடப்பாடியார் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மையம் அறிவிச்சார்ல, பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மையத்தில் இந்த மாதிரி பிற விஷயங்களுக்கு ஆய்வு பண்ணலான்னு விதி இருக்கா? இருக்கா சொல்லுங்க. இருக்கா இல்லையா சார்?
இல்ல, இல்ல.
இல்லை இல்லை. எப்படி அவன் வந்து ஆய்வு பண்ணாங்க? இப்போ நீங்கள் இதை கேட்டீங்கன்னு வச்சுங்க, இது வந்து என்எல்சி நிர்வாகம் மத்திய அரசு பண்ணியது. மத்திய அரசு அவனா தந்து போட்டானா? உங்களோட பங்கு என்ன? நம்மளோட அனுமதி இல்லாமல் வந்துடுவாங்களா? இப்போ பரந்தூரில் இடம் இடம் இருக்கிறாங்களா? எந்த என்ன இந்தியிலேருந்து வந்து ரெண்டு தாசிதார் வந்திருக்கானா? ஊப்பிலேருந்து எங்கன்னா வந்திருக்கானா? நம்பூர் தாசிதார் தானே.
ம்.
அந்த நிலம் எடுப்பதற்கான குழுவை ஒதுக்குவது யார்? நீங்கள் தானே.
ம்.
அப்புறம் இது நம்ம மத்திய அரசே முழுக்க குறை சொல்ல முடியுமா? நான் நியாயம்னு சொல்ல வரல, திரும்ப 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 அதான் சொல்கிறேன்.
இப்ப ம். ம்.
அவர்கள் செய்வதற்கு எல்லாத்துக்கும் நீங்கள் ஒத்து போறீங்க. ஒத்து போயிட்டு நாம யாராவது ஏன் ஒத்து போறீங்க அப்படின்னு கேட்டுருன்றதுக்காக வெளிப்படையாக நீங்கள் வேற விதமாக அரசியல் பேசுறீங்க.
ம்.
ஆனால் நிர்வாக ரீதியில் நீங்கள் மத்திய அரசோடு ஒத்துத்தான் போறீங்க.
இப்ப இன்னொரு பக்கம் விகடனுடைய இணையதளம் முடக்கப்பட்டிருக்குது. ஆம், அ, பிரதமர் அவர்கள் வந்து வெளிநாடு சுற்றுப்பயணம், அதாவது அமெரிக்கா சென்றிருக்கிறாங்க. ட்ரம்ப் அவர்களோடு பேசப்பட்ட அந்த விஷயத்த அ, விளங்கிட்ட மாதிரி ஒரு புகைப்படம் வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்ட சில மணி நேரங்கள்ல அந்த இணையதளம் முடக்கப்பட்டிருக்குது. அ, கருத்துரிமைக்கு எதிரான ஒரு தாக்குதலை பாஜக செய்கிறது, பாசிச அரசு செய்கிறதுன்னு சொல்லிட்டு முதல்வரும் மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் சொல்றாங்க.
சார் நான் என்ன சொல்கிறேன், பாசிசம் இல்லை கருத்துரிமைக்கு எதிராக மோடி அரசு செயல்படுகிறதுன்னு கேரளாவில் சொல்லட்டும், நம்ம சொல்கிறதுக்கு தகுதி நமக்கு இல்லை. ம் ஒரே ஒருத்தன் ட்வீட் போட்டான், அதுவும் ஒரு பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தில் ஒரு மீம்ஸ் வருது. அந்த மீம்ஸை அவன் ட்விட்டரில் போடுறான். அவன் ஓன் கிரியேட்டர் இல்லை. அதுக்கு அவனை எப்போ போய் கைது பண்ணீங்க சொல்லுங்கள்? எப்போ கைது பண்ணாங்க? எப்போ சார்?
ம், நன்றி.
நடுராத்திரி விடியற் காலையில் சம்மனை கூப்பிட்டு ஒரு ஃபோனை போட்டு, ஏய் நாளைக்கு விசாரணைக்கு வந்து சேர்னா வந்துட போகிறான்.
ம்.
ஒரு பாட்டி அதுக்கு என்னவோ ஒரு செருப்பு எடுத்து வீசுது காலனியை. பாட்டியை பிடிக்க போகிறாங்களாம், அதை வீடியோ எடுத்து பிடிக்க போகிறாங்க.
விகடனுடைய இணையதளம் ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான செயல் தானே பாஜக செய்திருக்கிறது.
ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு புகார், மத்திய அரசாக போய் இது பண்ணலை, annamalai அவர்கள் புகார் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது.
ம். ம். ம்.
ஒரு புகாரின் அடிப்படையில் அவர் அந்த துறை அமைச்சர் எல் முருகனுக்கும் ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கும் வந்து சொல்கிறாரு. அதை முடக்கியிருக்காங்க. நாளைக்கு நீதிமன்றம் போய் அது முடக்கிறது தவறுன்னா ரிலீஸ் ஆக போகுது.
ம்.
இருந்தாலும் நான் அந்த நீதிமன்ற ப்ரொசீடிங்ஸ்குள்ளே போகலனாலும் ஒரு பிரைம் மினிஸ்டர் பிடிக்குதோ பிடிக்கலையோ உங்களுக்கு, அவர் எதில் உட்காந்துக்கிறார், இந்த பக்கம் ட்ரம்ப் உட்காந்துக்கிறார்.
ம்.
இப்படி ரெண்டு கைகளையும் செயின் போட்டு அந்த ரீடிங் செயினை அப்படியே காலில் போட்டு, நீ வந்து சிம்பாலிக்காக இது வேற ஒன்றையும் நினைவுபடுத்துறதுன்னு கூட வச்சுங்க, அது அந்த விஷயத்துக்கு அப்புறம் வரும். இது எப்படி இப்படி பரப்பப்பட்டால் இது எப்படி ஒரு இமேஜை கொண்டு போவோம்? சரி, அப்படியே மோடி இங்கே, நம்ம ஸ்டாலின் அவர்கள் அங்கே. எப்படி இன்னைக்கு வந்து மோடி அவர்களுக்கு செயின் போடப்பட்டிருக்கோ அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு செயின் போடப்பட்டிருந்துன்னு வச்சுங்க. தமிழக அரசு அலோவ் பண்ணியிருக்கோம், அதை கருத்து சுதந்திரம் அலோவ் பண்ணியிருக்குமா?
கடந்த காலம் இதே போல கருத்து ஒரு இது மாதிரியான வரைபடங்கள் வந்திருக்குதுன்னா செய்யுது.
ஆ, பிடிக்கலையா? பாலாவெல்லாம் பிடிக்கலையா? கார்ட்டூனிஸ்ட் பாலா அண்ணனை ஏன் பிடிச்சாங்க?
ம்.
பல பேர் கார்ட்டூன் படம்லாம் மாட்டினான்ல சார். சாதாரண ட்வீட் போடுறான் சார், அவனுக்கு ஒன்றும் தெரியாது சார். ஏதோ ஒரு பெக்க கிக்க போட்டு கூட ஏதாவது ஒன்று ரெண்டு பேர் தனிநபரா ஒரு வீடியோ பேசுகிறான் தெரியுமா? வேலூர் கூட ஒரு தம்பி அப்படி பேசினார், பிடிச்சாங்களா இல்லையா? அந்த மாதிரி பல சம்பவங்கள். அது நீங்கள் சொல்கிறது
இல்ல, இன்னொரு என்னன்னா, பிரதமர் அமெரிக்காவில் இருக்கிறாங்க.
ம்
அமெரிக்காவில் இருக்கும்போது அமெரிக்காவிலேருந்து சட்டவிரோதமா அமெரிக்கா குடியேறிய குடியேறியவர்கள் இப்போ பிரதமர் அமெரிக்கா இருக்கக்கூடிய நிலையிலும் கூட அதே போல கைவிலங்கு போடப்பட்டு பதினாறு மணி நேரம் கைவிலங்கு கூட அப்படிதான் அனுப்பி அனுப்பி அனுப்பிவிடப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் என்ன மாதிரி
எதில் எதில் கை விலங்கு போட்டு அனுப்புகிறாங்க சொல்லுங்கள்? எதில்?
விமானத்துல
ஆ, ஐரோப்பிய நாடுகளில் ஒரு சட்டம் இருக்குது தெரியுமா? விமானத்தில் கை விலங்கு போட்டு தான் அவங்கள அனுப்பணும்னு. ஏன்னா நடுவானில் அவங்க ஏதாவது பண்ணால் சிக்கல்னு கை விலங்கு போட்டு அனுப்புறதுன்னு ஒரு ரூல் இருக்குது. இப்போ வந்து சிங்கப்பூரில் வந்து இந்த மாதிரி என்ட்ரியை ஆறு மாத சிறை, மூணு சவுக்கடி, ஐம்பது வயசுக்கு மேலே இருந்தால் அந்த சவுக்கடி இல்லாமல் அபராதம்.
ம்.
சவுக்கடினா சும்மா சவுக்கில் அடிக்கிறது இல்லை, கீஞ்சிரும் அது.
ம்.
ஒரு அஞ்சாறு மாதம் உட்காரவே முடியாது பின்னாடி. அதெல்லாம் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் இல்லையா? ஏன்னா கேட்பீங்களா?
இப்போ வெனிசுலா போன்ற நாடுகள்ல
ஏன் நம்ம சார் நம்ம இந்தியர்கள் தமிழர்கள் சவுக்கடி பட்டது இல்லையா? ஒரு ஒரு நாடும் ஒரு சில விஷயங்களை வச்சிருக்கு.
இல்லை சார், சட்டம் நாடாளுமன்றத்தில் இது குறித்து பேசப்படுது, ஒரு பெரிய விவாதங்கள் ஆகுது.
ம்
முதல் முறை வந்ததுக்கு பிறகு இப்போ அடுத்த ரெண்டு முறை பிரதமர் அமெரிக்காவில் போய் இதை பற்றி பேசுவார் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில கூட இப்படித்தானே வராங்க.
இல்லை, நீங்கள் இப்போ பிரதமர் வந்து சார் எங்கள் ஆளுங்களை வந்து கை விலங்கு போடாமல் அனுப்புங்க சார் அப்படின்னு சொல்கிறாருங்க. ட்ரம்ப்பும் ஏற்றுக்கிறாருங்க. ஒரு ஃப்ளைட்டில் ஒரு கலவரம் நடக்குது, இல்லை ஏதோ பண்ணுறான் சார், அது அவன் ரூல் அது. இப்போ நீங்கள்
அப்படி அப்படி ஒரு நிலை வருதுன்னா இந்திய அரசாங்கமே ஒரு வெனிசுலா போல விமானத்தை அனுப்பி அவங்க அழைச்சிட்டு வந்திருக்கலாமே.
ம் அது ஒன்றா செஞ்சுருக்கலாம், அது செஞ்சுருக்கலாம். நான் எங்கள் வீட்டு விமானம் தானே, நீ எதனா பண்ணி நீ கூட ஏதாவது பண்ணி கீழே ஓட்டோம், அந்த லாஸை நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் அது எவன் தலையில விடாமல் கடலில் போய் ஓடட்டும் அப்படின்னு கூட சொல்லுங்க. அந்த சார் ஏதாவது சட்டத்துக்கு புறம்பாக அங்கே இந்தியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டால் நீங்கள் பதறுங்க. இது சட்டத்துக்கு உண்டான நடவடிக்கை தான்.
ம்.
அவங்க நம்ம ஊர் இந்தியர்கள் மட்டும் அந்த மாதிரி அனுப்பல.
ம்.
இல்லை இந்தியர்கள் மேலே வெறுப்பில் இந்தியருக்கு மட்டும் தான் ரீடிங் செயின் போடுறானா? அது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அதை போடாமல் இருந்திருக்கலாம். பட் ஆனால் அவன் பல பின்விளைவுகளை யோசிப்பான்ல. இப்போ நீங்கள் இப்போ இல்லீகல் என்ட்ரி பிடிக்கிறீங்க, என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு வேண்டியவனா இருந்தால் துபாய்க்கு அனுப்புவீங்க, வேண்டாதவனா இருந்தால் ஏதாவது ஒரு கொட்டையில் தானே போடுவீங்க. இப்போ பிரான்ஸ் அதிபர் ஒரு தடவை ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்த முன்னாடிலாம் இருந்தார்ல, அப்போது பொங்கல் தமிழர் திருநாளுக்கு அவர் அறிக்கை வெளியிடலாம், அங்கே இருக்கிற ஈழத்தமிழர்கள் தமிழர்களை வாழ்த்தி இந்த மாதிரி இந்த அதாவது சூரியன் மறையா தேசத்தில் இருக்கிற இந்த நாட்டின் பொருளாதாரத்தில் சிறு வணிகத்தின் முதுகெலும்பாக ஈழத்தமிழர்கள் தமிழர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு பல தடவை அவர் வந்து அறிக்கை விட்டுருக்கார். அதே ஈழத்தமிழர்களை நீங்கள் இங்கே என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுலேருந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார், என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
அகதிகளாக தான்.
அகதினா எப்படி ஃப்ரீயாக விட்டீங்களா?
முள்கம்பி முள்கம்பி போட்டு வச்சிருக்காங்க.
ஆ அதை பேசுகிற பேசு, இதை இதை பேசுறார் பார்ப்போம். ஆ கேமரூன் சொல்கிறாருல்ல, அந்த மாதிரி இவங்களை ஃப்ரீயாக விட்டுருந்தா அட்லீஸ்ட் நம்ம நம்ம நாட்டோட பொருளாதாரமாக கொஞ்சம் முன்னேறி இருக்கும்ல. ஏன் இன்னுமே வந்து நீ வந்து பத்துக்கு பத்து அறைக்குள்ளே அடைச்சி வச்சிருக்க? அவன் வெளியே போனால் கையெழுத்து போனால் அதை வாங்கினான் இதை வாங்கணும்னு ஏன் வச்சிருக்க? ஏன் நீ அவனுக்கு ரேஷன் கொடுக்குற? இதை பேசுவோமா? ஒரு தடவை ஃப்ரா இது டர்பன் கட்டக்கூடாது பிரச்சனை வந்தது.
ம் ம்
ம் வெறும் மயிர் பிரச்சனை அது. அந்த மயிர் பிரச்சனைக்கு இங்கே இருக்கிற டர்பன் கட்டினவர் ஓடினார். ஓடினாரா இல்லையா? ஓடினார்ல.
ம்
தமிழன் உயிரே போச்சு. ஒரு மயிருக்கு ஓடிய காங்கிரஸ் அரசு தமிழன் உயிரை என்னன்னு பார்த்தது பேசுவோமா? அப்போ கூட தானே இருந்தீங்க.
ம்
ஏன் மயிருக்கு ஓடினாரையா பிரதமர் மன்மோகன் சிங்கு, இவ்வளோ உயிர் போதே பேசுவோமா? உங்களுக்கு வந்து குறை இது இவர் மேலே சொல்லணும் சார். ஒரு தடவை எம்ஜிஆர் இருக்கும்போது ஒரு கார்ட்டூன் குமுதம்னு நினைக்கிறேன், ஒரு பெண்ணு வந்து நிர்வாணமாக பால் எடுத்து போகிறாங்க ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்கு. கீழே வந்து ஆடை இல்லாமல் பால் கொடுக்க சொன்னாங்க அப்படி. இதை நம்ம வந்து ஒரு காமெடியாகவே எடுத்துக்கலாம். பட் எம்ஜிஆர் பிடிச்சி உள்ளே போட்டார்.
ம் ம்
குமுதம்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம்? ஆமாம், ஞாபகம் சரியா தான் குமுதம்.
ம்
எல்லாரும் அப்போ என்ன இவ்வளோ பெரிய மனுஷனை போய் இப்படி போட்டீங்களே, இது ஒரு பார்வையில் காமெடியாகவும் இருக்கும். ஆனால் அதை பார்க்கும்போது ஆபாசமாக தானே இருக்கு.
ஆபாசமாக ம்
இப்போ இதே இப்போ வந்து ஆனந்தவிகடன் மீது இவங்க நடவடிக்கை எடுக்கலையா? இப்போ ஜி ஸ்கொயர் சம்மந்தமாக வெளியிட்டாங்கன்னு எல்லார் மேலேயும் தானே கேஸை போட்டேன் சார்.
ம்
ஓனர் எங்கேயோ இருப்பான், எங்கேயோ ரூமில் இருந்தாலும் பண் கம்னு தானே இருப்பார்.
ம்
ஒரு ஒரு லைனுமா பார்க்க போகிறாரு. பத்திரிகை நடத்தி உங்களுக்கு தெரியாது. முரசொலியில் ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி வேர்ட்ஸையும் கருணாநிதி அவர்களை பார்த்தாரு. மேபி அதில் என்ன வருதுன்னு கூட அவருக்கு தெரியாமல் கூட வந்திருக்கலாம். பல பேர் சொல்கிறாங்க அவருக்கு கவிஞர் குடியரசு, அப்புறம் பரமசிவம், அப்படி இப்படின்னு பறந்தாங்க. என்னோட நாலஞ்சு பேரை சொல்கிறாங்க இவங்க தான் வந்து எழுதியோ கொடுப்பாங்க அப்படின்னு. அதால் ஒரு சார் ஒரு ஒரு கண்ணியமாக ஒரு நாட்டின் பிரதமர் போகிறாரு, என்ன வேணாலும் பேசிடலாமா சொல்லுங்கள்? எப்படி வேணாலும் போட்டுடலாமா? அதே நம்ம நான் திரும்ப அதே நம்ம முதல்வர் போட்டுருந்தா ஒத்துப்பாரா? சும்மா இது அந்த கம்பெனிக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்குது, இல்லை அந்த கம்பெனி உங்களுடையது, அந்த கம்பெனியின் விஷயத்தை செஞ்சதுக்காகவே நீங்கள் வந்து நடவடிக்கை எடுத்தவங்க தானே. ஏன் இப்போ மாட்டுக்கறி மாமி நக்கீரன், சரியா அது? அப்போ நீங்கள் அது தவறுன்னு சொன்னீங்களா? இதே திமுக அதை தவறுன்னு சொல்லிச்சா? நக்கீரனை கைது பண்ணது, நக்கீரன் மீது நடவடிக்கை எடுத்தது தவறுன்னு சொன்னாங்க. அப்போ உங்களுக்கு உண்டான பார்வை வந்து விஷயத்துக்கு விஷயம் அந்த காலத்துக்கு அது மாதிரி மாறுது இல்லை. அதால் இது அவங்க அவங்களும் சொல்லிட்டாங்க, இது ஒன்றும் அஃபிஷியலாக ஒன்றும் வரல, சில இடங்கள் பேன் செய்யப்பட்டிருக்கு, நாங்கள் அதை வந்து எங்களுக்கு அஃபிஷியலாக வந்த பிறகு நாங்கள் நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படின்னாங்க. ஏற்கனவே ஒரு ஆயிரம் ரூபாய் ஃபைன் போட்ட விவகாரமும் இருக்குல்ல, அதெல்லாம் அவங்க பார்த்துக்க போகிறாங்க. அதை அது கருத்து சுதந்திரத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க பார், அதுதான் இன்னும் கூட நாலு வார்த்தை பேசலாம், இருந்தாலும் எதுக்கு வம்பு அப்படின்னு நம்ம அடக்கி வாசிக்கிற அளவுக்கு இன்றைக்கு திமுக இருக்குது சார்.
ம். ம். ம்.
ஒன்றும் இல்லை சார், இப்போ ஏன் பிறந்த நாளுக்கு எல்லாரும் வாழ்த்து சொன்னாங்க, அந்த வாழ்த்து போடுறேன் சார். ஒருத்தன் கீழே போடுறான், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்டா அப்படின்னு விசிகாக்காரன் தான் போடுறான். அப்போது என்னோட எக்ஸ் தளத்துலேருந்து எது உங்கள் அம்மாவுதா அப்படின்னு கீழே போடுறாங்க. உடனே அது ஒருத்தன் எப்படி அநாகரிகமாக பேசுகிறாரு பாரு, இவர் சீமான் கூட இருக்கிறதால தான் இவரோட எக்ஸ் தளத்தில் இந்த மாதிரி வார்த்தை வருது. ஏண்டா அதுக்கு முன்னாடி அவன் போட்டான்ல, அந்த நாய் கொலைக்கு தானே நம்ம நாம் வந்து அந்த எக்ஸ் தளத்தில் வந்து ரியாக்ஷன் வருது. இப்போ இதில் யாரை குறை சொல்லணும் சொல்லுங்க? இப்படி தான் சார், இதுதான் எதேச்சான நிலை.
ம். ம்.
இவங்க முதல்ல நீங்கள் சரி பண்ணுங்க. இது வந்து இது ஏற்கத்தக்கதில்லை. ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர், எல்லாருக்குமான பிரைம் மினிஸ்டர் தானே. இப்போ தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யாருன்னா, ஐயப்பா எங்களுக்கு திமுக பிடிக்காதுப்பா, நாங்கள் வேறு யாராவது எழுதுறோம், எடப்பாடி யாருன்னு எழுதிட முடியுமா? எழுதுனா அன்ஃபிட்டு, ஃபெயிலியர், தப்பு இல்லையா?
ம்.
அப்போது நமக்கான இந்த நாட்டுக்கான முதல்வர் பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிற போது கொஞ்சம் ஒரு மரியாதை தரணும் இல்லை. ஒரு மூணு மூணாவது தடவை வந்திருக்காரு, அப்புறம் நீங்கள் அதை கூட தரணும். அப்புறம் ஒரு நாகரிகம் சார், கருத்து சொல்வதற்கு எல்லாருக்குமே உரிமை இருக்குது சார். கண்ணாமண்ணான்னு பேச முடியுமா? கொஞ்சம் நாகரிகமான அன்பார்லிமெண்ட் வேர்டை யூஸ் பண்ணாமல். இப்போ நான் ரெண்டு சொன்ன ரெண்டு வார்த்தைக்கே நீங்கள் வந்து இப்படி ரியாக்ட் ஆகுறீங்க. எனக்கு ஒரு நூறு ஐநூறு ஃபோன் இருக்கும், எடுத்த உடனே ஆச்சா போச்சா அதா இதா இப்படி தான் வருது. இதெல்லாம் கருத்து சுதந்திரம் சொல்ல முடியுமா? எப்போ அந்த வார்த்தையும் தமிழ் வார்த்தை தானேப்பா, அவன் தான் அந்த அதில் தானேப்பா பேசுகிறான், கருத்து சுதந்திரம்பா அப்படி சொல்ல முடியும்?
ம். ம். சரி.
எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குது சார்.